Hi hello friends, welcome back to our channel T N eighty three Sarathi Transport and Vlogs. So friends, வெற்றிகரமாக நாகர்கோவில் போய் இறக்கிட்டு செவ்வாய்க்கிழமை இறக்குன வண்டி நாலு நாள் ஆல்ட் ஆகிட்டு இன்றைக்கி வந்து சனிக்கிழமை. இன்றைக்கி வந்து லோடு ஏற்றிருக்கேன். எங்கன்னா சிவகாசி டு சென்னை. சென்னையில் ரெண்டு பாயிண்ட் டெலிவரி. இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்க்கில் வண்டி நிறுத்திட்டு சாப்பிட்டுட்ருக்கிறேன். பாருங்கள், காட்டுறேன். என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நேற்று மதியம் வச்ச சாப்பாடு கொஞ்சம் இருந்தது. ஒரு வே- ஒரு வேளை அதை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது, தண்ணி ஊற்றிடலான்னு பார்த்தா வேஸ்ட் பண்ணக்கூடாது. அது போக பரோட்டா, சிக்கன் சுக்கா. ஏன்னா மூணு நாளுமே வீட்டு சாப்பாடு தான் சாப்பிட்டேன். ஏன்னா செஞ்சு தான் சாப்பிட்டேன். ஏதோ மட்டன் சிக்கன் எதுவும் தொடல. ஸோ இன்றைக்கி தான் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்ருக்கிறேன். ஸோ இப்படி தான் ஒரு ஒரு இடத்துல சாப்பிட்றதுக்கும் டைம் இருக்காது, வண்டி நிற்கிறதுக்கே டைம் இருக்காது. இந்த மாதிரிலாம் வந்து நாங்கள் தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோன்னா நீங்களும் இன்ஸ்டாவை பார்த்துட்டு, இன்ஸ்டா ரீல்ஸ் பார்த்துட்டு யார் யாரோ வண்டி வச்சுருக்காங்க, நானும் வண்டி வச்சுருக்கேன்னு சொல்லி வண்டி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அப்படி தான் நடக்கும். சரிங்களா?